யூடியூப் தமிழ் மக்களுக்கு வாங்க. இன்னைக்கு ஒரு அதி அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலமான இது பாதாள செம்பு முருகன் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழனியில இருந்து வரலாம், திண்டுக்கல்ல இருந்து போகலாம். அந்த அந்த மாதிரி வழி ரூட்டு பஸ் இருக்கு. அந்த மெயின்ல வந்தோடனே அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சின்னு வரலாம், இல்லை நடந்து கூட ஓரளவுக்கு வரலாம். நடந்தாலும் தூரமாக தான் இருக்குது, நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வரலாம். செம்ம அதாவது அந்த பழமையான காலத்தில் நம்ம அறுநூத்தம்பது வருடத்துக்கு முன்னாடி வந்து சிம்பிளாக வச்சுருக்காங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ சீக்கிரம் நம்ம கிளம்பி வர முடியாதுங்க. ஏன்னா நான் மூணு வருஷமா ட்ரை பண்ணுறேன் அந்த கோவிலுக்கு வர்றதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம், விருச்சிகத்துல கிரகம் இருந்தால், அதில் விருச்சிகத்தை பார்க்குற கிரகம் இருக்கணும், பார்வை, இருப்பு, இது எல்லாமே வந்து அந்த இப்போ ஒரு ஒரு கிரகம் அந்த விருச்சிகத்தை பார்க்குதுன்னா அந்த அந்த கிரகத்துக்கு ஆஹ் அந்த கிரகத்தான உள்ள காரகத்தும் நமக்கு வந்து அடிவாங்கும். ஏன்னா விருச்சிகம் என்பது வந்து ஒரு பாதாள ஒரு உலகம். அந்த பாதாளத்துல உலகன்றதால நமக்கு எந்த ஒரு அந்த ஒரு இருக்கிற கிரகத்தாலேயும் நமக்கு வந்து புண்ணியம் இல்லாம போயிடும். பார்க்குற ஒரு கிரகத்தாலேயும் நமக்கு அந்த கிரகம் நமக்கு வேலை செய்யாது. எது இருந்தாலும் நமக்கு ஒரு நஷ்டம், அடி வாங்கும். ஏன்னா பாதாளம் என்பது நமக்கு உங்களுக்கு தெரியும். பாதாளம்னா என்ன, அதுல உள்ள வந்து ஒண்ணுமே இல்லை, கீழே அடி விழுந்த மாதிரிதான். அதெல்லாம் அந்த அதிக கடன் சுமை, இது இது மாதிரி நிறைய முருகர்னாலே நமக்கு வந்து பல பிரச்சனை தீர்த்து கொடுப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து இடும்பன் சிலை நல்லா இருக்கு. இந்த சிலை அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க இந்த நம்ம இந்த முருகரை நம்ம வந்து தரிசிக்கிறதுக்கு இந்த ஒன் லைன் தான் போகுது. இது ஜனம் அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த லைன்ல போயிட்டு போயிட்டு வர மாதிரி நம்ம இருக்கும். நம்ம என்ன ரிவர்ஸ்ல போயிட்டு போயிட்டு அந்த இது ஜனம் கம்மியா இருக்குவே நமக்கு ஒன் லைன் மட்டும் விட்டுருக்காங்க, மிதமா இருக்கு. ஆனா நாங்க பார்த்துட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்பிடுச்சு. ஓரளவுக்கு நாங்கள் ஈஸியாக தரிசனம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த செம்பு முருகர் என்பது பாதாளத்துல இருந்து நம்ம வழிபடுறதால அந்த விருச்சகத்தை கொண்டான அந்த பாதாளத்துல இருக்கிற அந்த விருச்சகத்தை ராசிக்காரங்களுக்கு நமக்கு வந்து விடிவு காலம் பிறக்கும். ஏன்னா விருச்சகம் இருந்தாலே வந்து ஓரளவுக்கு அவங்க வந்து துன்பப்படுற ஒரு ராசி தான் இருக்கலாம். இதுதாங்க இந்த மெயினு அந்த கிரகங்கள் இருக்கிறது இருக்கிறது பார்க்கறது, ராசிக்காரங்க லக்கணக்காரங்க அந்த விருச்சகத்தை பா விருச்சகத்தோட தன்மை எல்லாமே நமக்கு வந்து ரிமூவ் ஆகணும். நம்ம ஒரு பிரச்சனை வெளியே வரணும்னா நமக்கு இந்த செம்பு முருகர் வந்து நம்ம வழிபடணும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டியல் எங்கேயும் கிடையாது. அதுவே நமக்கு ஒரு நல்ல இது. அந்த தேங்காய் பூ பழம் கொடுத்து அர்ச்சனை பண்ணாலும் நமக்கு வந்து கையூட்டு எதுவுமே கிடையாது. ரொம்ப ஒரு அதி அற்புதமான ஒரு கோவில் தாங்க. நீங்க வாங்க. யார் யார் விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம், விருச்சிகத்துல பார்வை பார்க்குற கிரகங்கள் இதெல்லாம் நீங்க பார்த்து நீங்க வாங்க. வந்து ஒரு முறை வாங்க. அதேமாரி உங்களுக்கு தொழில நஷ்டம் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இதில் வரலாம். குடும்பத்துல பிரச்சனை அவங்களும் வரலாம். நன்றி, வணக்கம்.